தமிழக போலீசாரை ஏன் ஸ்காட்லாந்து போலீசாரோட ஒப்பிடுறாங்க? இந்த ஒப்பீடு சரியானதா? தமிழக போலீசார் உண்மையாலுமே ஸ்காட்லாந்து போலீஸ்க்கு இணையானவங்களா? இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், அதை அப்படியே இமேஜின் பண்ணிக்கங்க. ஒருவேளை நாளையிலிருந்து காவல்துறை இல்லாமல் போகுதுன்னு வச்சுக்கலாம். தமிழ்நாடு அப்படிங்கிற மாநிலம் எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்க. ஒரு சிலர் சொல்லலாம், எங்கே வேணாலும் போகலாம், எங்கே வேணாலும் வரலாம், எந்த பிரச்சனையும் இருக்காது, ஹெல்மெட் போட வேண்டியதில்லை, இப்படி எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்ம பாட்டுக்கு போயிட்டு வரலான்னு. ஆனால் உண்மை என்னன்னா, சப்போஸ் தமிழ்நாடு போலீஸார் நாளையிலிருந்து இல்லை, ஒரு காவல்துறைங்கிறதே நாளையிலிருந்து தமிழகத்துக்குள்ளே இல்லை அப்படின்னா, இப்போ நடந்துட்டு இருக்க கிரைம் ரேட்டுங்கிறது குறைஞ்ச வச்சோம் 500%க்கு மேலே வெறும் 8 நாள்ல அதிகமாயிரும். அதாவது இப்போ ஏதாவது ஒரு குற்றம் நடக்குது அப்படின்னா அது 500 மடங்கு அதிகரிச்சிருக்கும். சுருக்கமாக சொல்லணும்னா கிட்டத்தட்ட ஒரு 10 நாள்லேருந்து ஒரு மாதத்துக்குள்ளேயே இந்த தமிழ்நாடு அப்படிங்கிற மாநிலமே முற்றிலுமா வாழ்றதுக்கு தகுதி இல்லாத மாநிலமாக மாறிடும். நீங்கள் யோசிச்சு பாருங்க, மற்ற எந்த கவர்மெண்ட் வேலையை விட இந்த வேலையில் மட்டும்தான் உங்களுக்கு வேலை நேரம் அப்படிங்கிறது சரியான வேலை நேரம்ங்கிறது கிடையாது, லீவுங்கிறது கிடையாது, நம்ம குடும்பத்தோட ஸ்பெண்ட் பண்ண முடியாது.
இராணுவம் தவிர.
Most of the time criminals கூடயே இந்த டைமை வந்து ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். அது இல்லாமல் மைண்டு மிகப்பெரிய ஒரு டார்ச்சரான, மைண்ட் டார்ச்சரான வேலை. இது சொல்லும்போது அவ்வளோ எளிதாக இருக்கும், ஆனால் அதை அனுபவிச்சு பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும். இத்தனை பணி சுமையும் தாங்கிட்டு தான் இந்த காவல்துறை அதிகாரிகளாகட்டும் காவல்துறை ஊழியர்களாகட்டும் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இதுக்கு கண்டிப்பாக நிஜமாவே அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சல்யூட்னு தான் சொல்லணும். சரி, இப்போ ஏன் ஸ்காட்லாந்து போலீஸாரை எல்லாருமே கம்பேர் பண்ணுறாங்க? தமிழ்நாடுன்னு கிடையாது, உலகம் முழுவதுமே பெஸ்ட் போலீஸ்னா அது ஸ்காட்லாந்து போலீஸ் தான் சொல்றதுக்கு உண்டான ரீசன் என்ன? ஸ்காட்லாந்து யார்டு தான் முதல் முதல்ல போலீஸ், அதாவது காவல்துறை அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ரக்சரையே ஃபார்ம் பண்ணாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் காவல்துறை ஒரு ஸ்ட்ரக்சர் இல்லாமல் இருந்தது, அது ஒரு கண்காணித்துறையாக மட்டும்தான் இருந்தது. இதைய காவல்துறையா இந்த ஸ்காட்லாந்து யார்டு தான் மாற்றினாங்க. இதுக்கு மிக முக்கியமான காரணம் சார் ராபர்ட் பீல் அப்படிங்கிறவர் இதுக்கு ஒரு வடிவத்தை கொண்டு வந்ததுதான். அதுக்கு முன்னாடி வரைக்கும் இது வந்து ஒரு ஃபுல் டைம் ஒர்க் கிடையாது, இது ஒரு பார்ட் டைம் ஒர்க்காக இருந்தது. யூனிஃபார்ம் கிடையாது, ஒரு டிசிப்ளின் கிடையாது, யாருக்கு கீழே யார் வேலை செய்கிறோம் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ரக்சர் கிடையாது. ஒரு ஏரியா இருக்குன்னா அந்த ஏரியாவில் ஒரு 4-5 பேர் இருப்பாங்க. ஏதாவது கிரைம் நடந்ததுன்னா அதை கண்டுபிடிக்கிற உண்டான வேலை, அந்த கிரிமினலை பிடிக்கிறது, அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கறது மட்டும்தான் வேலையாக இருந்ததே தவிர கிரைம் நடக்காமல் தடுக்கிறது கிடையாது. ஆனால் இந்த ஸ்காட்லாந்து யார்டு உருவாக்கப்பட்ட நோக்கமே, மிக முக்கியமான நோக்கமே கிரைம் நடந்ததுக்கப்புறம் பிடிக்கிறது கிடையாது, நடக்கிறதுக்கு முன்னாடியே அதை தடுக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்காட்லாந்து யார்டு வந்ததுக்கப்புறம் தான் ஒரு ஸ்ட்ரக்சர், ஒரு சென்ட்ரல் ஆர்கனைஸ்டு ஒரு ஸ்ட்ரக்சரையே உருவாக்குறாங்க. சுருக்கமாக சொல்லணும்னா ஒரு ஹோம் செக்ரட்டரி, அதுக்கு கீழே 2 கமிஷனர், அவங்களுக்கு கீழே இந்த காவல்துறை வர்ற மாதிரி வடிவமைச்சுக்கிறார். இந்த ஒட்டுமொத்த இந்த ஸ்ட்ரக்சர் மூலமாக இந்த காவல்துறைங்கிறது ஒரு கண்ட்ரோலுக்கு கீழே வருது. அதன் மூலமாக இது ஒரு ஒழுக்கமான ஒரு பணியாக மாற்றுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி இந்த பார்ட் டைம் ஜாப்பை ஃபுல் டைமாக மாற்றுறாங்க. இதுக்கு உண்டான யூனிஃபார்ம்னு கொண்டு வர்றாங்க. இப்படி காவல்துறையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வந்ததுக்கு இந்த ஸ்காட்லாந்து யார்டு தான் மிக முக்கியமான காரணம். இவங்களுக்கு அப்புறம் தான் இவங்களை பார்த்து மற்ற எல்லாருமே இந்த விஷயங்களை படிப்படியாக இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. ரெண்டாவது, அவங்க அப்டேட்டடான இந்த நியூ டெக்னாலஜியை இந்த கிரைம் நடக்காமல் தடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணாங்க. இவங்க தான் பேட்ரோலிங் அப்படிங்கிறதும் கொண்டு வந்தாங்க. அதாவது ஆட்டோமொபைல்ஸ் யூஸ் பண்ணது, ஒயர்லெஸ் யூஸ் பண்ணது, இது எல்லாமே முதன் முதல்ல காவல்துறைக்காக பயன்படுத்தினது இவங்க தான். இவங்களை பார்த்து தான் ஒவ்வொரு நாடாக வந்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஃபாரன்சிக் எவிடன்ஸையும் கலெக்ட் பண்ணுறதுல இவங்க தான் பயனியர். இதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா, ஃபிங்கர் பிரிண்ட்டை இவங்க தான் வந்து ஒரு அப்டேட்டடான ஒரு ஸ்ட்ரக்சருக்கு கொண்டு வர்றாங்க. அதாவது ஃபிங்கர் பிரிண்ட்டை பயன்படுத்தி அதை ஒரு தடயவியல் ஆதாரமாக மாற்றுறதுக்கு உண்டான முழுசான ஒரு ஸ்ட்ரக்சரை இவங்க தான் உருவாக்குறாங்க. குறிப்பாக சொல்லணும்னா எட்வர்ட் ஹென்ரி அப்படிங்கிறவர் தான் அந்த ஸ்ட்ரக்சரையே, அதாவது ஃபிங்கர் பிரிண்ட்ல ஒரு அப்டேட்டடான வெர்ஷனுக்கு ஒரு ஸ்ட்ரக்சராக ஒரு குற்றவாளியை எப்படி கண்டுபிடிக்கிறது, என்னென்ன டைப்லாம் வந்து இந்த ஃபிங்கர் பிரிண்ட்டை சேவ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ரக்சரை கொண்டு வர்றாரு. இந்த ஸ்ட்ரக்சரை பேஸ் பண்ணி தான் உலகம் முழுக்கவுமே கிரிமினல்ஸை பிடிக்கிறதுக்கு உண்டான ஆதாரமாக மாற்றுறதுக்கு உண்டான வடிவமைப்பை இப்போ உலகம் ஃபுல்லாகவே பின்பற்றிட்டு இருக்காங்க. வெறும் இந்த ஃபிங்கர் பிரிண்டிங் கிடையாது, டிஎன்ஏ பரிசோதனையிலிருந்து எப்படியெல்லாம் வந்து இந்த குற்ற வழக்கை கண்டுபிடிக்கிறதுக்கு அந்த தடயவியல் ஆதாரங்களை பெருக்கிறதுக்கு எப்படி புது டெக்னாலஜியெல்லாம் யூஸ் பண்ணலாங்கிறத இவங்க தான் வந்து உலகுக்கே ஒரு பயனியராக இருந்து முன்னோடியாக இருந்து அதை வந்து அப்டேட்டடாக கொண்டு வந்தாங்க. இப்போ இன்னமும் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. புலனாய்வுத்துறையில் இந்த சிஐடி அப்படிங்கிற கேட்டகரியை கொண்டு வந்தது இவங்க தான். இதுக்கு முன்னாடி வெறும் டிடெக்டிவ் பிரான்ச்சாக இருந்த அந்த ஒரு பிரான்ச்சை அதை மேம்படுத்தி சிஐடியா அதை உருவாக்கம் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த குற்றவாளியினுடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்கு, குற்றவாளிகள் எப்படி பேட்டர்ன் யூஸ் பண்ணுவாங்க, இது எல்லாமே ஒரு கிரிமினல் ரெக்கார்டாகவும் பேப்பர் ஒர்க்காகவும் மாற்றினது இந்த ஸ்காட்லாந்து யார்டு தான். 1880 நடந்த மிக பிரபலமான கேஸான ஜாக் த ரிப்பர் கேஸை அதில் இருக்கக்கூடிய குற்றவாளியின் நடத்தையை பகுப்பாய்வு செய்து அதன் மூலமாக எப்படியெல்லாம் கிரிமினல்ஸ் இருப்பாங்க, எப்படியெல்லாம் நடப்பாங்கிற ஒரு ரிப்போர்ட்டையே ஃபார்ம் பண்ணி வைக்கிறாங்க. இது லேட்டஸ்ட் கிரைம் இன்வெஸ்டிகேஷனுக்கு ஒரு ஃபவுண்டேஷனாக அமையுது. இவங்க தான் முதல் முறையில் 1919 ஒரு ஃப்ளையிங் ஸ்குவாட்டை உருவாக்குறாங்க. அதாவது குற்றம் நடந்ததுன்னா அந்த இடத்துக்கு உடனடியாக செல்றதுக்கு ஒரு டீமை உருவாக்குறாங்க. ஆரம்ப காலகட்டத்தில் சென்ட்ரல் ராபரி ஸ்குவாட்னு இருந்ததை ஃப்ளையிங் ஸ்குவாடாக மாற்றுறாங்க. அதன் மூலமாக குற்றம் நடந்த இடத்துக்கு உடனடியாக போகிற மாதிரி வடிவமைக்கிறாங்க அவங்களுடைய ஸ்குவாடை. இது எல்லாத்து மூலமாகவும் இவங்களுக்கு குளோபல் ரீச் மற்றும் அத்தாரிட்டிங்கிறது கிடைக்குது. அதாவது ஸ்காட்லாந்து யார்டுக்கு இன்டர்போல் போலீஸோட வலுவான தொடர்புகளை பராமரிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இன்டர்போலுடைய சட்ட நடவடிக்கைகளுக்கு ஒரு முக்கிய இணைப்பு புள்ளியாக இவங்க செயல்படுறாங்க. இவங்க லண்டன் தலைநகரம் மட்டும் காவல் காக்கிறது இல்லாமல் அரசு குடும்பம், அரசு அதிகாரிகள் மற்றும் பயங்கரவாத தடுப்பு போன்ற தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த பொறுப்புகளையும் மேற்கொள்றாங்க. இவங்க இந்த அளவுக்கு உலகம் முழுவதும் தெரியறதுக்கு இது இல்லாமல் ஊடகத்தின் பங்குங்கிறது மிக முக்கியமான ஒன்றா இருக்குது. பிரபலமான துப்பறியும் கதையான ஷெர்லாக் ஹோம்ஸ் அப்படிங்கிற கதையின் மூலமாகவும் இவங்களுடைய புகழ்ங்கிறது உலகம் முழுவதுமே பரவுது. இந்த செர்லாக் ஹோம்ஸ் அப்படிங்கிறது ஸ்காட்லாந்து யார்டை மையப்படுத்தி தான் இந்த கதையினுடைய வடிவமைப்பே இருக்கு. ஊடக வெளிச்சத்தின் மூலமாகவும் ஸ்காட்லாந்து யார்டு அப்படிங்கிறவங்க உலகின் மிகச்சிறந்த போலீசாரா உலகம் முழுக்க தெரியறதுக்கு ஒரு வாய்ப்பு அமையுது. இது ஒரே வார்த்தையில சொல்லணும் அப்படின்னா இந்த ஸ்காட்லாந்து யார்டு அப்படிங்கிறவங்க உலகின் திறமையான தொழில்நுட்ப மற்றும் துப்பறிவு துறை அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஏன் ஸ்காட்லாந்து யார்டை எல்லாருமே உலகின் மிகச்சிறந்த போலீசாரா சொல்றாங்க அப்படிங்கிறத ஒரு அளவுக்கு நான் சொல்லியிருப்பேன்னு நம்புறேன். இப்படிப்பட்ட ஸ்காட்லாந்து யார்டுடன் தமிழக போலீசாரை ஏன் ஒப்பிடுறாங்க அப்படிங்கிறதையும் இப்போ பார்க்கலாம். தமிழகத்தின் கிரைம் ஃபைல்கள் உங்களுக்கெல்லாம் நினைவுக்குன்னு நம்புறேன். 2016 ஓடுற ட்ரெயினில் மேலே டாப்பில் ஓட்டை போட்டு சுமார் 5 கோடி 78 லட்ச ரூபாயை கொள்ளையடிக்கிறாங்க ஒரு கும்பல். இங்கே சவால்ங்கிறது வெறும் பணம் மட்டும் இல்லை, எந்த ஒரு எவிடன்ஸும் இல்லாமல் போனதுதான் மிகப்பெரிய சவாலாக அமையுது காவல்துறைக்கு. ஒருவேளை இந்த இடத்துல ஸ்காட்லாந்து யார்டு இருந்ததுன்னா என்ன பண்ணுவாங்களோ அதையவே தமிழக காவல்துறையும் பண்ணுறாங்க. எப்படி அப்படின்னா அவங்க அறிவியல் ஆதாரத்தை சேகரிக்கிறாங்க. இப்படி ஆதாரமே இல்லாத கிரைமை இதுதான் ஃபர்ஸ்ட் டைமாக ஹேண்டில் பண்ணுறாங்களா அப்படின்னு கேட்டால் அதுதான் இல்லை. பல இந்த மாதிரி ஆதாரமில்லாத வழக்குகளை திறமையாக கையாண்டு அதைய கண்டுபிடிச்சிக்கிறாங்க தமிழக காவல்துறை. இதுக்கு இன்னொரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா அது ஆட்டோ சங்கர் வழக்குன்னு சொல்லலாம். 1980 காலகட்டத்திலேயே தடயமே இல்லாமல் பல பெண்களை கொன்று உடல்களை மறைச்ச ஒரு மேதாவி ஒருத்தன் தான். அவன் பேர் தான் ஆட்டோ சங்கர். இந்த தடயமே இல்லாத ஆட்டோ சங்கர் வழக்கில் எப்படி காவல்துறை கையாண்டாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல்லுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் பதிவிடக்கூடிய வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். இந்த ஆட்டோ சங்கர் வழக்கை பற்றி பேசும்போது வீரப்பன் சம்மந்தப்பட்ட வீடியோவும் நான் பண்ணிக்கிறேன். வீரப்பன் சம்மந்தப்பட்ட வழக்கில் நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்கன்னா அந்த வீடியோவுடைய லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் தரேன், அதை கிளிக் பண்ணி அந்த வீடியோவும் பாருங்கள். சரி, இப்போ நம்ம ஆட்டோ சங்கர் வழக்குள்ளே உள்ள போகலாம். இந்த வழக்கு அப்படிங்கிறது வெறும் ஒரு கிரைம் கதை கிடையாது. இது ஆதாரமே இல்லாத கிரைம் உலகை நம்ம போலீசார், அதாவது தமிழக போலீசார் எப்படி கையாண்டாங்க அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு ஆவண பதிவுன்னே சொல்லலாம். வாங்க இப்போ அந்த த்ரில்லர் உலகத்துக்குள்ள பயணிக்கலாம். 1980களின் இறுதியில் சென்னையே ஒரு பதட்டத்துக்குள்ள உள்ளாகுது. இந்த பதட்டத்துக்கு மிக முக்கியமான காரணம் அடுத்தடுத்து நிறைய பெண்கள் மாயமாயிட்டே இருக்காங்க. ஆட்டோ சங்கர் அப்படிங்கிறவன் கைது செய்யப்படுறான். ஆனால் காவல்துறைக்கு இந்த சவால் என்ன தெரியுமா? அவங்களுக்கு என்ன ஆச்சு? ஒருவேளை அவங்கள கொலை பண்ணியிருந்தான் அப்படின்னா அவங்களுடைய உடல் எங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதே மிகப்பெரிய சவாலாக இருந்தது. ஏன்னா எந்த ஒரு தடயத்தையும் அப்போதைக்கு விட்டு வைக்கல ஆட்டோ சங்கர். ஆட்டோ சங்கர் தன்னுடைய வாக்குமூலத்தில் ஒரு சில இடத்துல உடல்களை புதைச்சேன் அப்படின்னு சொல்லியிருந்தான். ஆனால் அங்கே போய் தோண்டி பார்க்கும்போது அங்கே எந்த ஒரு உடல்கள் இல்லை. அந்த இடம் எல்லாமே வெறுமனையே இருந்தது. இதைய வழக்கா பதிவு செய்யறதுக்கு போதுமான தடயங்களை சேகரிக்க முடியல. இந்த சங்கர் அப்படிங்கிறவன் சாதாரண ஒரு குற்றவாளி கிடையாது. அவன் இந்த குற்றங்களை ஒரு மேதாவித்தனத்தோட பண்ணியிருந்தான். வாக்குமூலத்துல சொன்னது மாதிரி உடல்களை புதைச்சதுக்கு அப்புறம் பல பொய்களை அந்த வாக்குமூலத்துல கலந்துருந்தான். இங்குதான் நம்மளுடைய தமிழக சிபிசிஐடி போலீசார் பயன்படுத்தி உத்தி என்னன்னு பார்த்தோம்னா உளவியல் பகுப்பாய்வு, அதாவது குற்றவாளியுடைய உளவியல் பகுப்பாய்வு. இது சைக்காலஜிக்கல் ப்ரூஃபிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிவியல் உத்தி. அதாவது சங்கர் அப்படிங்கிறவன் ஒரு தொடர் கொலையாளி.
இவனுடைய பேட்டர்ன் அப்படிங்கிறது எப்பவுமே ஒரே மாதிரியே தான் இருக்கும் அப்படிங்கிறத கெஸ் பண்றாங்க. இந்த உளவியல் பகுப்பாய்வு மூலமாக தான் இந்த வழக்குனுடைய வெற்றியே இருந்ததுன்னு சொல்லலாம். இதுதான் சங்கர் சொன்ன குழப்பமான பல பொய்களையும் தாண்டி அந்த உடல்களை மீட்டெடுக்க உதவுச்சு. இதை மேலோட்டமாக பார்த்தோம்னா வெறும் ஒரு வழக்கு விசாரணைன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இது வெறும் விசாரணை கிடையாது. குற்றவாளியினுடைய மூளைக்குள்ளேயே சென்று தடயங்களை சேகரிக்கிறது தான் இந்த உத்தி. இப்படி தடயமே இல்லாமல் இருந்த ஒரு வழக்கு உளவியல் மூலமா இது தீர்த்து வைக்கப்பட்டது. இந்த சம்பவமே தமிழ்நாடு காவல்துறைக்கு ஒரு மிகப்பெரிய வரலாற்று சாதனைன்னே சொல்லலாம். இது போல 1-2 வழக்கு கிடையாது, இது போல பல வழக்குகள் தமிழக காவல்துறையால திறம்பட கையாண்டு குற்றவாளியை பிடிச்சிட்டாங்க காவல்துறை. இப்ப 2016 நடந்த ரயில் கொள்ளைக்கு வரலாம். இந்த ஆட்டோ சங்கர் கிரைமுக்கு அப்புறம் கிரைம் உலகமும் நவீனமயமாகுது. நிறைய டெக்னாலஜிக்கல் கிரைமும் அதிகமாகுது. 2016 நடந்த ரயில் கொள்ளை இதுக்கு ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிள்னு சொல்லலாம். ஏன்னா ஓடுற ரயிலில் மேலே துளையிட்டு உள்ளே இருக்கக்கூடிய 5,78,00,000 ரூபாயை கொள்ளையடிச்சாங்க. இது ஒரு படத்துடைய சீன் கிடையாது, இது உண்மையாகவே நடந்த ஒரு கிரைம். விஷயம் என்னன்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த கிரைமுக்கு எந்த ஒரு எவிடன்ஸும் கிடையாது. குற்றவாளிகள் எந்த ஒரு எவிடன்ஸும் விட்டுட்டு போகல. நீங்க எப்பாவது யோசிச்சுக்கிறீங்களா ட்ரிபிள்ஸ், போலீசார் எப்படி குற்றவாளிகள் நெருங்குறாங்க, எப்படி ஒரு கிரைமை கண்டுபிடிக்கிறாங்க, இப்படி பல சந்தேகங்கள் நமக்கு எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். இந்த கேள்விகளுக்கு பதில் என்ன அப்படின்னா, எப்பவுமே எந்த ஒரு குற்றவாளியும் தடயத்தை விட்டுட்டு போறது வழக்கம். அந்த மாதிரி அந்த தடயத்தை சேகரித்து தான் பெரும்பாலான குற்றங்கள் கண்டுபிடிக்கப்படுது. அப்படி இருக்கும்போது இந்த தடயங்களே இல்லாத இந்த குற்றங்கள் தான் காவல்துறைக்கு மிகப்பெரிய சவால்னு சொல்லலாம். இந்த வழக்கிலையும் கொள்ளையர்கள் எந்த ஒரு தடயத்தையும் விட்டுட்டு போகல. ஆனால் போலீசாருக்கு கிடைச்சது ஒரு சில தலைமுடிகள் மட்டும். இதை வச்சு தான் இந்த கேஸையே இன்வெஸ்டிகேட் பண்றாங்க தமிழக போலீசார். இங்கே தான் தமிழக போலீசார் ஸ்காட்லாந்து போலீசார் போலயே சிந்திக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க அறிவியல் ரீதியான தடயங்களை சேகரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனோம்னா ஸ்காட்லாந்து யார்டு கூட இப்படி ஒரு யோசனையை யோசிச்சிருப்பாங்களா அப்படின்னு நம்மளைய நினைக்க வைக்கக்கூடிய ஒரு உத்தியை பயன்படுத்தினாங்க தமிழக காவல்துறை. தடயவியல்ல அவங்களுக்கு கிடைச்ச அந்த ஒரு சில முடிகளை வச்சு அதில் இருக்கக்கூடிய டிஎன்ஏவை பகுப்பாய்வு செய்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, அந்த சம்பவம் நடந்த புவியியலையும் பகுப்பாய்வு செய்கிறாங்க. நம்மளாம் கற்பனை கூட எட்டாத அளவில் வெறும் முடியை வச்சு அங்கே நடந்த புவியியல் ஆதாரங்களை வச்சு இது வட இந்தியா சம்மந்தப்பட்ட நபர்கள் தான் இதை செஞ்சுக்கிறாங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. இந்த நவீன கால அறிவியலை பயன்படுத்தி இந்த கேஸுக்கு உண்டான மிக முக்கியமான எவிடன்ஸை அவங்க எட்டி பிடிக்கிறாங்க. இதை அடுத்து மத்திய பிரதேசத்தில் அந்த குற்றவாளிகள் கைது செய்யப்படுறாங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த ஒரு சில முடிகள் மற்றும் அங்கே கிடைச்ச தூசி, இதன் மூலமாக பகுப்பாய்வு செய்த டிஎன்ஏ, அது மட்டும் இல்லாமல் நாசாவுடைய உதவியோட குற்றம் நடந்த இடத்துல இருந்த செயற்கைக்கோள் புகைப்படங்களை சேகரிக்கிறாங்க. இது எல்லாத்தையும் வச்சு தான் இந்த குற்றவாளிகளை அவங்க நெருங்கினாங்க. இந்த சம்பவத்து மூலமாகவும் தமிழக போலீசாரை ஸ்காட்லாந்து போலீசாரோட நிறைய பேர் ஒப்பிடுறாங்க.
யோசிச்சு பாருங்க ட்ரிபிள்ஸ், டிஜிட்டல் மற்றும் அறிவியல் ரீதியான ஆதாரங்களை உருவாக்கி பல நூறு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய ஒரு குற்றவாளிகளை பிடிக்கிறது அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய சவாலான விஷயம். இந்த சம்பவமே நவீன கிரைம் உலகில் தமிழ்நாடு போலீஸ் எந்த அளவுக்கு அப்டேட்டடாகவும் தன்னுடைய விசாரணை கோணங்களை எந்த அளவு மேம்படுத்திக்கிறாங்க அப்படிங்கிறதும் நமக்கு தெரியுது. இப்படி ஒரு சில வழக்குகள் கிடையாது, நம்ம தமிழக காவல்துறை பல வழக்குகளை திறம்பட கையாண்டுக்கிறாங்க. நடராஜர் சிலை வழக்கு கூட ஒரு மிகப்பெரிய உதாரணம்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட 37 வருஷத்துக்கு அப்புறம் பொன்மாணிக்கவேல் அந்த நடராஜர் சிலையை கண்டுபிடிச்சாரு அப்படிங்கிறது நம்ம நிறைய பேத்துக்கு தெரியும். இப்படி தடயமே இல்லாத பல வழக்குகளை திறம்பட கையாண்டக்கூடிய நம்ம தமிழக போலீசாரை ஸ்காட்லாந்து போலீசாரோடைய ஒப்பிடுறது அப்படிங்கிறது சரியானது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை நான் உங்ககிட்ட சொல்ல வேண்டியது இருக்குது. எப்படி இராணுவம் இந்த நாட்டுக்கு மிக முக்கியமான ஒரு பங்காற்றுதோ அதே மாதிரி தான் காவல்துறையும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இராணுவம் நம் நாட்டினுடைய பார்டரில் வேலை செஞ்சு நம்மளுடைய நிம்மதியை நிலைநாட்டுறாங்க. அதே மாதிரி தான் காவல்துறை உள்நாட்டுக்குள் இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கை நிர்வகிச்சு ஒரு மிகப்பெரிய சவாலான ஒரு பணின்னு சொல்லலாம். அதைய நிர்வகிச்சு உள்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களின் நிம்மதியை நிலைநாட்டுறாங்க. இங்கே கண்டிப்பாக ஒரு சில தவறு செய்யக்கூடிய நபர்கள் இருக்காங்க. ஆனால் அதுக்காக நம்ம ஒட்டுமொத்த காவல்துறையுமே எப்பவுமே குற்றம் சொல்லிட்டு இருக்கோம். காவல்துறையிலையும் நல்லது செய்யக்கூடிய நபர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதனால் ஒரு சிலர் செய்யக்கூடிய தவறுனால இந்த ஒட்டுமொத்த காவல்துறையும் நம்ம ப்ளேம் பண்ணுறது அப்படிங்கிறது மிகவும் தவறான விஷயம். எதுவுமே சொல்லுவாங்களே, இருக்கும்போது அதனுடைய அருமை தெரியாது, இல்லாத போது தெரியுமே. அது மாதிரி இவங்களை ரொம்பவுமே போற்றி புகழ்றோமோ இல்லையோ, அவங்களுக்கு உண்டான சரியான மரியாதையை நம்ம எல்லாருமே கொடுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய விருப்பம். அதே மாதிரியே காவல்துறையுமே எத்தனையோ விதத்தில் மேம்பட்டிருக்காங்க. தமிழக காவல்துறை நிறைய விஷயங்களை அப்டேட்டடாக இருக்காங்க. குறிப்பாக ஃபாரன்சிக் எவிடன்ஸை கலெக்ட் பண்ணுறதுல, சயின்டிஃபிக் எவிடன்ஸை ரெடி பண்ணுறதுல, இப்படி நிறைய விஷயத்தில் அப்டேட்டடாக இருக்கக்கூடிய இந்த காவல்துறை உங்கள் நண்பன் சொல்லக்கூடிய அவங்க இன்னுமே பொதுமக்கள் கிட்ட எப்படி அணுகணும் அப்படிங்கிறத இன்னுமே மேம்படுத்த வேண்டிய அவசியம் இருக்குன்னு நான் நம்புறேன். ஏதோ ஒரு சில நபர்கள் அவங்களுடைய பணி சுமை காரணமாக பொதுமக்களை வேற மாதிரியா ட்ரீட் பண்றதுனால தான் இந்த ஒட்டுமொத்த காவல்துறை மேலேயுமே தவறான அபிப்பிராயம் வர்றதா நான் நினைக்கிறேன். அதனால எத்தனையோ விஷயத்துல மேம்படுத்திட்டு இருக்க காவல்துறை நிச்சயமா இந்த பொதுமக்களை அணுகிற விதத்திலையும் மேம்பட்டாங்க அப்படின்னா தமிழக காவல்துறை ஸ்காட்லாந்து யார்டை விடவே சிறப்பாக செயல்பட முடியும்னு நான் நம்புறேன். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த டாபிக் எதை பத்தினதா இருக்கலாம் அப்படிங்கிற உங்க கருத்துக்களையும் பதிவிடலாம். அதிகமான நபர்கள் என்ன டாபிக் கொடுக்குறீங்களோ அதையே நான் கண்டிப்பாக எடுத்து அடுத்த வீடியோ பண்றதுக்கு உண்டான முயற்சியை மேற்கொள்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.